இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி மோஸ்ட் POWERFUL person யார்? ஒரு கவுன்சிலருக்கு அவருடைய பவர் என்னன்னு தெரியாது. ஒரு எம்எல்ஏக்கு அவருக்கு என்ன பவர் இருக்குன்னு தெரியாது. ஒரு மினிஸ்டருக்கு தன்னுடைய இதுல என்ன பவர் இருக்குன்னு அவருக்கு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நாம இப்ப இருக்க மாட்டோம். இந்திய அரசியல் அமைப்பு படி, சட்டத்தின் படி ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சன் யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியை மக்களாகிய உங்களிடத்துல கேட்கிறேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி மோஸ்ட் POWERFUL person யார்? சீஃப் மினிஸ்டரா, பிரைம் மினிஸ்டரா, பிரசிடண்டா? நீங்க நினைப்பீங்க பிரைம் மினிஸ்டர் நினைப்பீங்க, சீஃப் மினிஸ்டர் நினைப்பீங்க. ஆனா இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி ஒரு எளிய மனிதன், ஒரு காமன் மேன் தான் பவர்ஃபுல்லான பர்சன். இது எல்லாருக்குமே தெரியுமா? நம்ம பழம் வைக்கிறான்னா பவர்ஃபுல், நம்ம பரோட்டா போடுறான்னா பவர்ஃபுல், நம்ம ஆட்டோ ஓட்டுறான்னா பவர்ஃபுல், நம்ம கோழி வெட்டுறான்னா பவர்ஃபுல். நம்ப முடியுதா? ஆனா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது. ஆனா நமக்கே நம்பிக்கை இல்லை. நான் இப்படி சொல்றேன், இவன் வந்து இவங்க தான் பவர்ஃபுல்லா. ஆமாய்யா, எங்க இதுல இந்த நாகராஜன் ஒருத்தர் இருக்காரு, இப்ப கூட கூப்பிட்டு விடுறேன். ஒரு ஒயிட் பேப்பர், ஒரு பெண்ணு, நீங்க யார வேணா கேள்வி என்ன சொல்லுங்க, முடிச்சு விட்டு போயிடுவாரு. என்னன்னா எப்படி கேள்வி கேட்கணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு சாதாரண மனிதன் யார் மேல வேணாலும் சட்டப்படி கேஸ போட முடியும். RTI ஒண்ணு இருக்குது, ரைட் டு இன்ஃபர்மேஷன். அந்த ஆக்ட்ல எந்த கேள்வியும் கேட்க முடியும், எந்த பதிலும் வாங்க முடியும். ஆனா இது ஒரு சாதாரண மனிதனுக்கு தெரியாது. ஆனா இங்க ஒருத்தன் ஆம் ஆத்மியில வந்து இணைஞ்சிட்டான்னு வச்சுங்களேன், நாங்க நோட் பண்றோம், அவனுக்கு எல்லாருமே தெரியும். ஒரு பேனா ஒரு பேப்பர், ஜோலி முடிஞ்சது, அவ்வளவுதான். ஒரு பேனா ஒரு பேப்பர். உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் மட்டும் போதும். அப்படி இல்லைன்னா கூட கவலைப்படாத. ஐயா, என் இடத்துக்கு நான் ஏதாவது நான் செய்யணும், நான் வாழ்ந்த பகுதியில ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு வந்து சேர்ந்துருங்க. உங்களை மாற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பதில் நீங்களா இருப்பீங்க. காந்தியடிகள் சொன்ன மாதிரி எந்த மாற்றம் வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மாற்றத்துக்கான விதையாக முதலில் நீங்கள் மாறுங்கள். அந்த மாற்றத்துக்கான விதையாக முதலில் நீங்கள் மாறுங்கள். அதுதான் நாங்களும் சொல்றோம். அப்போ இந்த பார்ட்ல பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரண ஒரு குடிமகன் ரொம்ப பவர்ஃபுல்.